கோடைக்கு உகந்த துவையல், இளமையை மீட்டுத் தரும் துவையல், எடை மேலாண்மையை மேம்படுத்தும், குடல் செரிமானத்தை சரி செய்யும், வீக்கத்தை குறைக்கும், மலச்சிக்கலை போக்குகிறது, முடி வளர்ச்சியை தூண்டுகிறது, பொலிவான முக அழகை தருகிறது, கொலாஜன் உற்பத்திக்கு உதவுகிறது, உடலில் உள்ள நச்சுக்களை எல்லாம் நீக்கும் ஒரு அற்புதமான துவையல். வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்கிலிருந்து ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஒரு சூப்பரான துவையல் பார்க்க போகிறோம். வாங்க, அதனுடைய மருத்துவ பயன்கள் ஏராளம். அது எல்லாம் என்னென்ன எப்படி அப்படிங்கிறத விவரமாக பார்க்கலாம். வாங்க இப்போது வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இந்த துவையல் செய்கிறதுக்கு என்னென்ன பொருளெல்லாம் வேணும் அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். வாங்க, இப்போது முதல்ல ஸ்டவ்வில் ஒரு வாணலி வைக்கலாம். அதில் முதல்ல நான் உளுந்து, இந்த உளுந்தை அப்படியே ஸ்டவ்வில், ஆனால் ஃபுல் ஸ்டிம்மில் தான் வைக்க போகிறோம். அதை பெருசுப்படுத்த வேண்டாம், ஏன்னா பெருசு படுத்திட்டோன்னா கருகிடும். அதனால் ஸ்லிம்லேயே வச்சு முதல்ல உளுந்து, அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு ரெண்டையும் இப்போ நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்தாச்சு. இப்போது அடுத்து காரத்துக்கு நான் இங்கே காஞ்ச மிளகா போடுறேன். காரம் நம்மளுடைய விருப்பம் தான். நான் சின்னதாக ஒரு 3 மிளகா போட்டிருக்கேன். இப்போது அதையும் நல்லா பொரித்து எடுத்துடுறேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி பொன்னிறமாக வர்ற வரைக்கும் அப்படியே வறுத்து அதையும் இப்போ நான் எடுத்துக்கிறேன். வெந்தயம் நிறைய போட்டிங்கன்னா ரொம்ப கசப்பாயிடும், அப்புறம் துவையலை சாப்பிடவே முடியாது. அதனால் நான் இதுக்கு ஏற்ற அளவுக்கு ஒரு 4 4 வெந்தயம் தான் போட்டிருக்கேன். அடுத்து இந்த வெந்தயத்தை வறுத்து எடுத்துகிட்டு இப்போது பெருங்காயம், கட்டி பெருங்காயம், அதையும் இப்போ அது கூடயே போட்டு லேசாக அப்படியே வறுத்து அதையும் இப்போ அப்படியே எடுத்துக்கிறேன். பாருங்கள், பெருங்காயம் நல்ல ஒரு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக புளி, அதையும் எல்லாத்தையுமே வெறும் வாணலியில் போட்டு தான் அப்படியே வறுத்து அதையும் இப்போது எடுத்துக்கிறேன். இப்போது பாருங்கள், எல்லாத்தையும் எடுத்தாச்சு. எல்லாம் நல்லா ஆற விடுறேன். தேவையான அளவுக்கு உப்பையும் போய் போட்டிருக்கேன். பத்தலைன்னா அப்புறம் டேஸ்ட் பார்த்து போட்டுக்கலாம். ஆறுனதும் இப்போ அந்த உளுந்து, கடலப்பருப்பு, புளி, உப்பு, வெந்தயம் எல்லாத்தையுமே போட்டு இப்போ நல்லா நைஸாக அரைச்சிட்டேன். இதுக்கப்புறம் இப்போது அந்த தோல் போட்டு நல்லா அரைக்க போகிறேன். அது என்ன தோல் அப்படிங்கிறத நான் இப்போது விளக்கமாக அதனுடைய பயன்கள் எல்லாத்தையுமே சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சமாக தேவையான அளவுக்கு அப்பப்போ தண்ணி விட்டு அரைச்சா போதும், இல்லாட்டி ரொம்ப தண்ணியாக போயிடும்.
பாருங்க, நல்லா நைஸாக அரைச்சிருக்கு. இது போதும். அரைச்சி வச்சுருக்கிற பாத்திரத்தில் போட்டிருக்கேன். இப்போது அதில் இந்த துவையெல்லாம் போட்டு நல்லா கிளறிட்டு நம்ம அப்படியே சாதத்துக்கும் அல்லது வந்து டிஃபனுக்கோ தொட்டு சாப்பிட்லாம். இப்போது நாம் வந்து அது என்ன தோல் அப்படிங்கிறத தெரிஞ்சிக்க வேண்டிய நேரம் வந்தாச்சு. தட்டடாய், அதுதான் இந்த வெண்பூசணி. வெண்பூசணியுடைய தோல் தாங்க. வெண்பூசணி தோலை பீலரில் எடுக்க முடியாது, அது வரவே வராது. அதனால் நான் என்ன செஞ்சேன், கத்தியில் தான் இதெல்லாம் மேலே அப்படியே அந்த காயை வெட்டி மேலே அப்படியே வலிச்சு எடுத்தேன். ஓரளவுக்கு சுலபமாகவே வந்துடுச்சு பாருங்கள். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி எடுத்து இந்த தோலெல்லாம் ஒரு தடவை போட்டு லேசாக கழுவிட்டு அப்படியே அதை ஒரு தட்டில் வச்சிடுறேன். பூசணியில் உள்ளே இருக்கிற அந்த சதபத்தில் மட்டும்தான் சத்து இருக்குது, தோலில் இல்லைன்னு நினைக்க வேண்டாம். தோல்லையும் எல்லா விதமான சத்துக்கள் இருக்குது. இது பார்த்திங்கன்னா சருமத்தில் இந்த கோடை காலத்தில் நமக்கு வந்து ஒரு மாதிரி எரிச்சல் இருக்கும், அப்புறம் தடிப்பு வீக்கம்லாம் இருக்கும். அதையெல்லாம் வந்து இதை வந்து சிறந்த முறையில் போக்கிக்கலாம். இதை வந்து நம்ம துவையலாக உணவில் சேர்த்துக்கும் போது அந்த சத்தெல்லாம் நமக்கு கிடைக்கிது. இப்போ வந்து இதை அப்படியே தண்ணியிலேருந்து கழுவி எடுத்து இப்போ பாருங்கள், வாணலியில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு இப்போ அந்த தோலை நல்லா நான் கொஞ்சம் வதக்கி எடுத்துக்கிறேன். தோலில் பார்த்திங்கன்னா குளிர்ச்சியான பண்பு உடையது. அதாவது தோலில் வந்து நீர் சத்து இருக்குது, அது மட்டும் இல்லை ஆன்டி ஆக்சிடென்ட்லாம் நிறைஞ்சிருக்கு. அதனால் இதுக்கு வந்து தோலுக்கு ஒரு இதமான தன்மையை கொடுக்கக்கூடிய வெண்பூசணியை ஆங்கிலத்தில் வந்து ashgourd அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது பாருங்கள் பச்சை நிறமாக இருக்குது, அது மேலே பார்த்திங்கன்னா மெல்லிய ரோமம் இருக்கும். இது நல்லா பழுத்து பக்குவமாக ஆன பிறகு பார்த்திங்கன்னா அந்த பச்சை நிறத்து மேலே அப்படியே சாம்பல் நிறமாக அப்படியே வெள்ளையாக படிஞ்சு இருக்கும். அதனால் இதுக்கு ashgourd அப்படிங்கிற பேருங்க. நோய், படை, அரிப்பு, அதில் வந்து எரிச்சல் இருக்கும். அப்புறம் வந்து ஒரு மாதிரி அந்த வீங்கி தடித்து இருந்தால் கூட இந்த இந்த தோலில் செய்கிற இந்த துவையல் வந்து ரொம்ப நல்ல ஒரு இருக்குது. ஏன்னா தோலில் வந்து அந்த பழத்தில் இருக்கிற காயில் இருக்கிற அத்தனை சத்தும் அதுலேயும் இருக்குது. அதனால் அது வந்து உடலில் இருக்கிற நச்சுக்களை எல்லாம் நீக்கி நல்ல ஒரு அழகான மேனி அழகை தருது. இப்போ பாருங்கள், நான் இதை நல்லா வதக்கிட்டேன், வதக்கி எடுத்து வச்சுருக்கேன். மட்டும் அதுக்குள்ளே இந்த தோலினுடைய பயன்களை பார்ப்போம். பூசணி தோலில் பார்த்திங்கன்னா விட்டமின்கள்லாம் இருக்குங்க. விட்டமின் இ, விட்டமின் சி இருக்குது, அப்புறம் ஜிங்க்கு, இரும்பு சத்து எல்லாமே நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லை, இதில் வந்து ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ், பீனால்கள், ஃப்ளாவனாய்டுகள் எல்லாமே இதில் இருக்குது. அதோட ரைடர் பீன்ஸ், அது இதில் வந்து மல்டி ஃப்ளோரோரெனால், அப்புறம் வந்து அல்னுசெனால் போன்ற ரைடர் பீன்ஸ்கள் இதில் இருக்குது. இது என்ன செய்யுது அப்படின்னா ஹிஸ்டமைன் வந்து தடுக்கிறது.
அதை வந்து இதை
அதனால் உடம்புல நமக்கு ஏற்படுகின்ற வீக்கத்தை எல்லாம் குறைப்பதற்கு துணை புரிகிறது. தோலில் பார்த்திங்கன்னா நார் சத்து நிறைஞ்சு இருக்குது. இந்த நார் வந்து நம்மளுடைய குடலுக்கு வந்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துது. அதனால் இந்த செரிமான பிரச்சனையெல்லாம் குறைக்குது. அது மட்டும் இல்லைங்க, மலச்சிக்கல் அது ஒன்று. அதுக்கப்புறம் இந்த எடை மேலாண்மைக்கு மிகவும் பயன்படுகிறது. இந்த ரெண்டு செயலை இந்த நார் சத்து நிறைஞ்சிருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு பயன்மிக்க ஒரு காய் இது. அது மட்டும் இல்லைங்க, நீர் சத்தும் நிறைஞ்சிருக்கிறதுனால செரிமானத்துக்கு மிகவும் உதவியாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த கொலாஜன் உற்பத்திக்கும் இது ரொம்ப பங்களிக்குது. அதனால தான் இந்த சருமத்தை வந்து ரொம்ப இளமையாக வச்சுக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. சரும சுருக்கங்களை எல்லாம் தடுக்குது. ஏன்னா ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் இருக்கிறதுனால சருமம் வந்து சீக்கிரம் சுருங்கி போகாமல், அதே மாதிரி சீக்கிரமாக முதுமை வந்து நம்மளை அண்டை விடாமல் இது தடுக்குது. அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் என்ன பண்ணுது அப்படின்னா நம்முடைய அந்த ஃப்ரீ ரேடிக்கலை எதிர்த்து போராட உதவுது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்முடைய முகம் வந்து தெளிவாக இருக்க இது உதவுது. முடி வளர்ச்சிக்கு கூட இது ரொம்ப உதவுது. முடி பளபளப்பாக இருக்கும், முடி வளர்ச்சியை தூண்டவும் இது உதவுது. அப்புறம் வந்து இந்த பொடுகை நீக்குது. ஊட்டச்சத்துக்கள் எல்லாம் அந்த முடிகளுக்கு தர்றதுனால முடி நுண் அறைகள்லாம் நன்றாக வளருது. அதனால் முடி உதிர்தல் தடுக்கப்படுகிறது. அப்புறம் பூஞ்சையெல்லாம் போகுது. தோல்களை வந்து விட்டமின்கள், தாதுக்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. பச்சை மிளகாய்க்கு பதில் மிளகு எடுத்துக்கிட்டோன்னா அந்த குளிர்ச்சி தன்மையை வந்து குறைக்கும். பொதுவாக அந்த குளிர்காலம் மழைக்கால நேரத்தில் சாப்பிடும்போது இந்த மாதிரி மிளகை சேர்த்துக்கிட்டா நல்லாயிருக்கும். சைனஸ், அப்புறம் ஆஸ்துமா, சளி இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க கவனமாக இருக்கணும். ஏன்னா இது வந்து உடம்புக்கு அதிகப்படியான குளிர்ச்சியை உருவாக்கும் கூடிய. வதக்கின அந்த வெண்பூசணி தோல் இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற அந்த பருப்பு அதிலோட இப்போது வந்து அந்த தோலையும் நல்லா இப்போ பாருங்கள் போட்டுட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இப்போது அரைச்செடுக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு அப்பப்போ நல்லா நைஸாக அரைச்சிடுச்சு. இப்போது நல்லா தாளித்து வச்சுருக்கிற அந்த பாத்திரத்தில் இப்போது இந்த துவையலை போட்டு நல்லா கிளறி இப்போ சூப்பராக பரிமாறி சாப்பிடலாம். வெண்பூசணி தோல் துவையல் ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எங்களுடைய சேனலான கிச்சாஸ் ஃபார்மிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.